சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, போராட்ட வாழ்க்கையாக இருக்கிறதே, நான் அழுது புரண்டு கொண்டு கஷ்டப்பட்டு இருக்கின்றேனே, ஆனால் நீங்கள் எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களே அப்பா என்று சலித்துக் கொள்கிறாய். உனக்கு இப்பொழுது தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. தேர்வு நடக்கும் பொழுது ஆசிரியர்கள் பேசுவதில்லை, மௌனமாக கண்காணித்து கொண்டு தான் இருப்பார்கள். அதுபோலத்தான் நானும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். எதற்காக இந்த தேர்வுகள் என்பது தெரிந்து கொள்ள வேண்டுமா? தேர்வின் முடிவும் அடுத்தடுத்து என்ன என்பது அறிந்து கொள்ள முடியுமா? சற்று கவனமாகவும் முழுமையாகவும் இதை கேள், எல்லாம் இதில் விளங்கும். உன் குழம்பி போன மனம் தெளிவாகும். பசுமையான இலைகள், காய்கள், கனிகள், பூக்கள் என்று பூத்து குலுங்கும் மரத்தை ரசிக்க யாருக்குத்தான் பிடிக்காது? ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு தன்னையும் காத்து தன்னை நம்பி வரும் உயிரினங்களையும் காத்து மிக பெரிய நிலையை கடந்து வருகிறது. அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாக இருந்திட எதிர்கொள்ள வேண்டியதும் கடினமாகத்தானே இருக்கும். சோதனையை தாங்கி நகர்ந்து வரும் அந்த சிறிது நேரம் போராட்டம்தான் நீ எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும். உன் எதிர்கால வாழ்க்கையின் அதுவே தீர்மானிக்கிறது. ஒரு தாய் தன் பிரசவ வலியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடத்திற்கு பிறகுதான் தன் குழந்தைகளை பெற்று எடுக்கிறார். அப்படி என்றால் வாழ்க்கை என்றால் போராட்டம் தானே. அப்படி என்றால் அதுதான் இல்லை. கவலைப்படாதே, போராட்டங்கள் தான் வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுக்கும். அதுதான் உன் சாயப்பா நான் உனக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. நீ உயர்வான நிலையை அடைந்தே ஆக வேண்டும் என்றால் நீ எல்லாவற்றையும் கஷ்டத்தையும் கடந்துதான் ஆக வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அடுத்த கட்டத்திற்கு உன்னை அழைத்து செல்வதற்குமே தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன் வேண்டுதல்கள் யாவும் கட்டாயம் பலிக்கும். அதுவரையில் நம்பிக்கையோடு மட்டும் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.